பகுத்தறிவு நிறைந்த பெற்றோராய் வாழுங்கள், பகுத்தறிவு நிறைந்த பெற்றோராய் வாழுங்கள். இதெல்லாம் அம்மா அப்பாவுக்கு சொல்றாங்க. நம்ம பெற்ற அம்மா அப்பாவுக்கு இப்படிலாம் பிள்ளைங்களை வளருங்க அப்படின்னு அந்த ஆசிரியர் அந்த பாட்டு எழுதியிருக்கார். நல்ல தமிழ் பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள். மூணாவது ஒரு பத்தி சொல்றாரு. மம்மி டாடி என்று சொல்லிக் கொடுக்காதே, மழலை மொழி அமுதில் நஞ்சை கலக்காதே. நம்ம நிறைய பேர் அரசு பள்ளியே படிச்சாலும் வீட்டில் அம்மா அப்பாவை மம்மி டாடின்னு கூப்பிடுவோம். கூப்பிடுறீங்களா? அப்படி யாராவது கூப்பிடுறீங்க? ஒன்றும் தப்பு இல்லை, சொல்லுங்க, யாராவது கூப்பிடுறீங்க மம்மி டாடின்னு? தைரியமா சொல்லுங்க, நான் உங்களை ஒன்றும் சொல்ல போறதில்லை. மம்மி டாடின்னு என்ன பொருள் தெரியுமா? தெரிஞ்சு கூப்பிடுறீங்களா? தனியார் பள்ளியில படிக்கிறது அப்படி பேசுவாங்க, கூப்பிடுவாங்க. அவங்கள நம்ம விட்டுருவோம். நம்மளாம் யாரு? நாட்டுக்கோழிகள். நம்ம பிராய்லர் கோழி அல்ல. இந்த உலகத்துக்கு இந்த உடல்நிலைக்கு பிராய்லர் கோழி ஒத்துக்காது, நாட்டுக்கோழி தான் நல்லது. நாமெல்லாம் நாட்டுக்கோழியா வளர்றவங்க. அப்ப நம்ம அம்மா அப்பாவை எப்படி கூப்பிடுறோம்? அருள் கூர்ந்து தயவு செய்து இனிமேல் மம்மி டாடின்னு கூப்பிடாதீங்க. கூப்பிட்டு இருந்தாலும் வேணாம். நீங்க ஆங்கிலத்துல பேசுங்க, ஆங்கிலத்துல சரளமா பேசுங்க, முழுமையா பேசுங்க. ஆனா அம்மா அப்பாவை மட்டும் மம்மி டாடின்னு கூப்பிடாதீங்க. அந்த அம்மா அப்பாங்கிற பேசுற அந்த உணர்வு மம்மி டாடியில வராது. பெருமையாகவும் பீத்தலாகவும் மற்றவங்களுக்காகவும் நம்ம கூப்பிடுறோம் நினைச்சு கூப்பிடுறோம். ஆனா அது அந்த உணர்வு வராது. உங்கள் தாய் தந்தையோடு உங்கள் அம்மா அப்பாவோடு நீங்கள் அன்போடு இரண்டரை கலந்து பேசுகின்ற மொழி என்பது நம்முடைய தாய்மொழி தான். என்ன வேணாலும் நீங்க ஆங்கிலத்தில் படிங்க, எந்த மொழியில வேணாலும் படிங்க, உறவுகளையாவது தமிழ்ல கூப்பிடுங்க. அம்மா, அப்பா, அக்கா, அண்ணா, அத்தை, மாமா, பெரியப்பா, சித்தப்பா, பெரியம்மா, சின்னம்மான்னு தமிழ்ல கூப்பிடுங்க. ஆன்டி அங்கிள்னு சொல்றோம், என்ன பொருள்? ஆன்டினா என்ன சொல்லுங்க? அத்தையா? அங்கிள்னா மாமா. ஆன்டி அங்கிளுக்கு இன்னொரு பொருள் சொல்றாங்க. பெரியம்மாவையும் ஆன்டி தான் கூப்பிடுறாங்க, சின்னம்மாவையும் ஆன்டி தான் கூப்பிடுறாங்க, பெரியப்பாவையும் அங்கிள் தான் கூப்பிடுறாங்க, சித்தப்பாவையும் அங்கிள் தான் கூப்பிடுறாங்க, மாமாவையும் அங்கிள் தான் கூப்பிடுறாங்க. இது என்ன பொருள்? இது தமிழர் இதுல ஒவ்வொரு உறவுகளுக்கும் ஒவ்வொரு பொருள் தனித்தனியா பெயர் வச்சிருக்காங்க. ஆனா ஆங்கிலத்துக்கு இது எல்லாத்துக்கும் பொதுவான பேர் தான். ஒருத்தர் போய் ஆண்டின்னு கூப்பிட்டீங்கன்னா என்ன பொருள்? அவங்க அத்தைன்னு ஒரு பொருள் ஆகுமா, பெரியம்மான்னு பொருள் ஆகுமா, சின்னம்மான்னு பொருள் ஆகுமா? அப்பா கூட பிறந்தவங்களும் ஆண்டி, அம்மா கூட பிறந்தவங்களும் ஆண்டினா இது என்ன வகையான கூப்பிடுற பண்பாடு? இது நீங்க சிந்திக்கணுங்க சொல்றேன். உங்களுடைய அத்தையை நீங்க அத்தைன்னு கூப்பிடலாம், பெரியம்மாவே அத்தைன்னு கூப்பிட்டா சரியாகுமா?
மாமா மாமான்னு கூப்பிடலாம், சித்தப்பா மாமான்னு கூப்பிட்டா சரியாயிருமா? ஆனா தமிழ்ல கூப்பிடும்போது புரியுது இல்ல? சித்தப்பா போய் மாமான்னு கூப்பிட்டீங்கன்னா, டேய் என்னடா மகனே மாமான்னு கூப்பிடுறேன்னு சொல்லுவாங்கல்ல. ஆனா நீ அங்கிள் கூப்பிட்டீங்கன்னா ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ரெண்டு பொருளும் இருக்குது. இப்படி தனித்தனியா நம்ம மொழியில தனித்தனியா உறவுகளுக்கு தனித்தனி பெயர்கள் இருக்கு. அப்படி சொல்லி கூப்பிடுங்க. ஒண்ணு இது ஒரு இழிவு கிடையாது. ஒரு 100 பேர் 500 பேர் இருக்கிற ஒரு திருமண வீட்லயோ ஒரு சீர் நிகழ்வையோ போய் அங்க போய் நீ ஆங்கிலத்துல கூப்பிட்டா தான் நம்ம அம்மா அப்பாவை ஆங்கிலத்துல பேசினா தான் பெருமை அப்படிங்கிற அந்த முட்டாள்தனமான பேச்சுகள். நம்முடைய தாய் தந்தையை, நம்முடைய உறவுகளை, நம்முடைய மாமா அத்தையை, நம்முடைய பெரியப்பா சித்தப்பா, அந்த உறவை சொல்லி கூப்பிடுங்க. நாங்க எங்க தலைமுறைக்கு அப்படிதான் கூப்பிட்டு இருந்தோம். இந்த தலைமுறையில இந்த பெயர் இப்படி மாறிச்சு, ஆன்டி அங்கிள். அருகுன் இனிமேலாவது நீங்க கூப்பிடும்போது தமிழ் கூப்பிடு, ஒன்றும் தவறு கிடையாது. ஒரு தடவை கூப்பிடும்போது கொஞ்சம் கூச்சமா இருக்கும், யாராப்பா ஏதாவது சொல்லுவாங்களோ அப்படின்னு. இன்னும் கொஞ்சம் 2 தடவை சொல்லும்போது கூச்சமா இருக்கும். அப்புறம் 10 தடவை சொன்னா, அட போடா நான் என்னோட அப்பா அம்மா இப்படி தானே கூப்பிடுன்னு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா நான் கல்லூரி படிக்கும்போது அப்பதான் தமிழ் தனித்தமிழ் பேசுறதுக்கு வரும்போது அப்படித்தான் நான் நினைச்சேன். ஏதாவது பேசுனா சொன்னா ஏதாவது நினைப்பாங்களோ, கிண்டல் பண்ணுவாங்களோ, சிரிப்பாங்களோ, என்னடா எப்படி பேசுறான்னு நினைப்பாங்களோ அப்படின்னு நினைச்சேன். அச்சப்பட்டேன். 2 வருடம் 3 வருடம் அதுக்கப்புறம் பழகிடுச்சு. அட போடா நீ யார் நம்ம அவன் இப்படி தானே பேசுவான்னு நம்மளை பேச ஆரம்பிச்சிட்டான். இப்போ வரைக்கும் தமிழ் பேசணும்னா இவர் தமிழ் தான் பேசுவார் அப்படின்னு புரியுது. நம்ம சரி எதுவும் நமக்கு படுதோ அதை பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். மற்றவங்க தவறா நினைப்பாங்க, கிண்டல் பண்ணுவாங்க அப்படின்னு நிறைய தலைவர்கள் நினைச்சிருந்தா நமக்கு இவ்வளவு பெரிய முன்னேற்றங்களை இப்படி கொண்டு வந்து நம்ம உட்கார வச்சு இப்படி படிக்க வைக்கிற இதெல்லாம் பண்ணியிருக்க முடியாது. எவ்வளவோ இழிவுகள், பெரியார் அம்பேத்கர் போன்ற தலைவர்களை எவ்வளவோ இழிவுகளை பார்த்தாங்க அவங்க காலத்துல. அதெல்லாம் தாண்டி நம்ம பின் பிறங்கடையினர், நம்முடைய அடுத்த தலைமுறை, அதுக்கு அடுத்த தலைமுறைகள் தலை நிமிர்ந்த சமூகமாக, அனைவர் நடுவிலும் முன்னேறிய சமூகமாக வர வேண்டும் என்றதுக்காக எத்தனை இழிவுகளையும் தாங்கி கொண்டு போராடி நமக்கெல்லாம் இது போன்ற வாழ்க்கையை வாங்கி கொடுத்துருக்காங்க. பெண்கள் மட்டும் இல்ல, ஆண்களும் படிக்கக்கூடாது. ஒரு சமூகத்தில் கீழ்த்தட்டில் உள்ள மக்கள் எவனும் படிக்கவே கூடாதுன்னு வச்சிருந்தாங்க. அதையெல்லாம் தாண்டி போராடி நமக்கெல்லாம் இந்த கல்வியை வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுதான் நாம இங்க இப்ப படிச்சுக்கிட்டு மற்றவங்க சொல்லிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட கல்வியா எப்படி நம்ம வந்தது, நமக்கு யாரு அதெல்லாம் இப்படி வாங்கி கொடுத்தாங்க அப்படிங்கிற அறிவையும் நம்ம சிந்திக்கணும். வெறும் பாடங்களை மட்டும் படிச்சு தேர்வு எழுதுறதா மட்டும் இருக்கக்கூடாது. உங்க பள்ளியில நூலகம் இருக்கு இல்லையா? நூலகம் இருக்கு இல்லையா? நூலகத்துக்கு யாரெல்லாம் போவீங்க? யாருமே போக மாட்டீங்களா? கை தூக்குங்கப்பா. நூலகத்துக்கு போவீங்களா போக மாட்டீங்களா? நூலக வகுப்பு இருக்கா இல்லையா? ஆ?
மார்க் கொடுத்துருவீங்க. ஏதாவது நூலகத்தில் இருக்கிற புத்தகங்கள் தானே, எல்லா புத்தகங்களும் எல்லாருக்கும் போகும் இல்லையா? பாடத்தோட மட்டும் இல்லாம உங்க பாடத்தில் இருக்கிற புத்தகங்கள் மட்டும் இல்லாம நூலகத்தில் இருக்கிற பொதுவான நூல்களையும் நீங்க படிக்கணும். இதெல்லாம் தனியார் பள்ளியில் இருக்கவங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது. ஆனா உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. இப்ப நான் ஏன் இந்த பள்ளிக்கு வரும்போது என்னுடைய நூல்கள், நான் எழுதிய நூல்கள்ல ஒரு 5-6 நூல்கள் கொண்டு வந்திருக்கேன். நம்முடைய கருத்துக்கள் நம்முடைய அடுத்த தலைமுறைக்கும் நம்ம பிள்ளைகளுக்கும் போய் சேரணும். அவங்களும் அதை பத்தி சிந்திக்கணும். இது போல மற்றவங்க கொடுத்து படிச்சது தான் நான் இன்னைக்கு வந்து பேசிட்டு இருக்கேன், உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அப்படிங்கும்போது எல்லாரும் எல்லா நூல்களையும் படிக்கணும், பொதுவான நூல்களையும் நாம படிக்கணும். வெறும் பாடத்தோட நிற்காம பொதுவான நூல்களை படித்து பொதுவான அறிவுகளை, அப்பத்தான் நாமெல்லாம் யார், நாம் எப்படி இந்த நிலைமைக்கு வந்தோம், நமக்காக இந்த நிலைமைக்காக பாடுபட்ட அறிஞர்கள் யார், அவங்களாம் என்னென்ன சொல்லி செய்திருக்காங்க, என்னென்ன சொல்லியிருக்காங்கிறத நம்ம கடைபிடிக்க முடியும். விட்டெழுதிக்கு வர்றேன். மம்மி டாடி என்று சொல்லிக் கொடுக்காதீர், மழலை மொழி அமுதில் நஞ்சை கலக்காதீர், அம்மா எனும் உயர்ந்த சொல்லை மறக்காதீர், அம்மா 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 எனும் உயர்ந்த சொல்லை மறக்காதீர், அன்னை தமிழ் மொழிக்கே கேடு விளைக்காதீர், அன்னை தமிழ் மொழிக்கே கேடு விளைக்காதீர், நல்ல தமிழ் பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள், நான் ஒரு தமிழன் என்று அடையாளம் காட்டுங்கள், நல்ல தமிழ் பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள். இந்த ஒரு பாட்டுல எவ்வளவு கருத்துக்கள் அடங்கியிருக்கார் பாருங்க. 25 ஆண்டுக்கு முன்பு இந்த பாடல் வந்தது. அப்பொழுதிருந்தே நாம் செல்கின்ற நிகழ்வுகள் எல்லாம் இந்த பாடல் கருத்துக்களை பரப்பி வருகிறோம். அதே போல திருக்குறளை நான் சொன்னேன். திருக்குறள்ல எத்தனை அதிகாரம் இருக்கு? அது குறள்பாக்கள். அதிகாரம்,
ஏய், 133.
அதிகாரம் என்றால் 133. அதை 10ஆல் பெருக்குனா திருக்குறள் எத்தனை குறள்பாக்கள்? 1330. எல்லா திருக்குறளையும் ஒவ்வொரு திருக்குறளுக்கும் ஒவ்வொரு வாழ்வியல் நடைமுறை இருக்கு. எல்லா வாழ்க்கையில் நடக்கிறத எழுதியிருக்காரு. பொய்யோ புனை சுருட்டோ கற்பனையோ கிடையாது. உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு குறள் சொல்லுங்க. சொல்லுங்க, திருக்குறள் படிச்சிருக்கீங்கல்ல? ஒரு ஒருத்தர் சொல்லுங்க. யார் முதல்ல சொல்றீங்க? அவங்க பிடிச்ச குறளை எந்திரிச்சு சத்தமா சொல்லுங்க. யாழினி சொல்லுங்க. நான் உங்களை யாரையும் கூப்பிடல. யாழினி சொல்லுங்க பாப்பா.
எழுதிட்டுங்க எல்லாரும். தமிழரசன், நீங்க ஒரு குறள் சொல்லுங்க. ஏழாம் வகுப்பு தமிழரசன் எழுந்துறீங்க. ரெண்டு தமிழரசனா? சொல்லுங்க. வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்ல. மகிழ்ச்சி, கைதட்டுங்க. நீங்க எழுந்துங்க, சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க தம்பி. முதல்ல எல்லாரும் நிமிர்ந்து பேசுங்க. ஏன் கூச்சப்படுறீங்கன்னு நான் கேட்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்ல போறீங்க. உறக்க எழுந்து எல்லாருக்கும் முன்னாலே சொல்லுங்க. அடுத்து யாருக்கு ஒரு பேர் சொன்னீங்க? கருப்புசாமி, நீங்க சொல்லுங்க.
கேடில் விழுச்செலவு கல்வி ஒருவருக்கே மானல்ல மற்றையாவும்.
அழகு அழகு அழகு, கைதட்டுங்க எல்லாரும். வேற யார் சொல்றீங்க? இப்ப நான் பேர் தெரிஞ்சு சொன்னேன், பேர் தெரியாத வேற யாராவது சொல்லுங்க. குறள் சொல்லுங்க. எழுந்து சொல்லுங்கப்பா. பேர் சொன்னா சொல்லுவீங்களா? நீங்க சொல்லுங்க.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான்.
அது முதல் திருக்குறள். வேற திருக்குறள் சொல்லுங்க. அது எல்லாருக்கும் தெரியும். உங்களுக்கு என்ன பிடிச்ச திருக்குறள்?
எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை.
அழகு அழகு, சிறப்பு, கை தட்டுங்க. வேற யாராவது? பெண்கள், குழந்தைகளா? யாழினிக்கு அப்புறம் வேற யாரு? சொல்லுங்க சொல்லுங்க.
இன்னா செய்தாரை ஒருத்தல் அவதான நன்னயம் செய்தல்.
அழகு, கை தட்டுங்க. சொல்லுங்க.
கேட்டதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றும் ஆங்கே எடுப்பதும் எல்லாம் மழை.
அழகு அழகு, வான் சிறப்பு. வேற யாராவது சொல்லுங்க. இவ்வளவுதானா? ஒரு 6-7 பேர் தான் சொல்லியிருக்கீங்க. மீதி இன்னும் கொஞ்சம் உறக்கமா சொல்லுங்க. அழகு அழகு. அடுத்தது அவங்களும் வான் சிறப்பு. வேற யாராவது சொல்லுங்க. சொல்லுங்க. எச்சத்தால் காணப்படும். அழகு. அடுத்தது உங்களுக்குள்ள சொல்லிக்கூடாது, எழுந்து சொல்லுங்க. அழகு அழகு, கைதட்டுங்க. யாருக்கு? அழகு, கைதட்டுங்க. வேற. அழகு அழகு, கைதட்டுங்க. அவ்வளவுதானா? மாணவர்கள் சொல்லுங்க சொல்லுங்க. அழகு, கைதட்டுங்க. என்ன தம்பி சொல்லுங்க.
அழகு அழகு. ஒரு தலை தட்டி எத்தனை பேருக்கு எத்தனை திருக்குறள் தெரியும்? எனக்கு இத்தனை திருக்குறள் தெரியும் அப்படின்னு யாராவது சொல்லுங்க. ஒரு 10, 20, 50, 100, 100, 75. யாருங்க அது? சொல்லுங்க. 75. உங்க பேருங்கண்ணே? அக்ஷயா. அக்ஷதா. புரியவே இல்லை பேர். உங்களை சொல்லி தப்பு இல்லை, உங்க அப்பா அம்மா வச்சது. உங்க அப்பா அம்மாட்ட போய் கேளுங்க, இந்த பேருக்கு என்னமா பொருள் அப்படின்னு. சரியா? 75 தெரியுமா உங்களுக்கு? வாழ்த்துக்கள். எல்லாம் கை தட்டுங்க. அடுத்தது ஆசினி. நீங்க எத்தனைப்பா? 85. வாழ்த்துக்கள். கை தட்டுங்க. வேற அதுக்கப்புறம் 50 இருந்தாலும் சொல்லுங்க, 20 இருந்தாலும் சொல்லுங்க, எவ்வளவு தெரியுமோ சொல்லுங்க. எவ்வளோப்பா? 50. பேர், உங்க பேரு? வர்ஷினி. பெண்கள் மட்டும்தான் திருக்குறள் சொல்றீங்க, பசங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க. எனக்கு இத்தனை தெரியுங்கண்ணா, இத்தனை தெரியுங்க ஐயான்னு சொல்லுங்க. எவ்வளவு தெரியும் உங்களுக்கு? 52. மகிழ்ச்சி. உங்க பேரு? சொல்லிடுங்க. அடுத்தது. சரி, இப்ப எதுக்கு இதெல்லாம் கேட்டேன் அப்படின்னா, எங்க பாப்பாக்கள் 6வது படிக்கிறாங்க. சரியா? இப்போ 100 குறள் சொல்லுவாங்க. முதல் அதிகாரத்திலிருந்து 10ஆம் அதிகாரம் வரைக்கும். அதிகார பெயர்கள், எந்த வரிசையில் கேட்டாலும் திருக்குறள், அந்த அதிகாரத்தினுடைய விளக்கம். நீங்க வலையொலியில போனீங்கன்னா கொழுமம் ஆதி நடிச்சீங்கன்னா வரும். தாமரை தேன்மதி 2 பேர் பேரும். அவங்க இப்போ சொல்ற திருக்குறள் இது வரைக்கும் 99 திருக்குறள் சொல்லியிருக்காங்க. 89 திருக்குறள் சொல்லியிருக்காங்க. 90வது குறள் வர போறாங்க. எதுக்காக சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஒரு திருக்குறளை படிக்கிறீங்க அப்படின்னா பொருளோட ஒண்ணு படிச்சாலும் போதும், அதனுடைய பொருள் தெரிஞ்சு படிங்க. வெறும் மனப்பாடம் பண்ணி நான் 1330 குறள் சொல்லுவேன், மரணம் செஞ்சு பரிசு வாங்குவேன், அரசு கொடுக்குற பரிசை வாங்குவேன், அது வாங்குங்க வேணாங்களே. ஆனா அந்த 1330 குறளையும் பொருளோட படிச்சீங்களா? அதுதான் முதன்மை. முதல்ல எடுத்தனையுமே அந்த பாப்பா சொன்னாங்க ஒரு குறள், கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கண்டிப்பா மாணவர்கள் எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய முதல் குறள். நானும் அதான் நினைச்சேன், அந்த பாப்பாவை அதான் சொன்னாங்க. மகிழ்ச்சி. அந்த குறள் படி நம்ம என்ன படிக்கிறோமோ அதை படி வாழ்வில் நடக்கிறோம், அதான் பொருள்.
நீ என்ன படிக்கிறியோ அது வாழ்வில் அதுபடி நட. அதான் கற்க கசடற கற்பவை கற்றவை நிற்க அதற்கு தக. எந்த குறளை படித்தாலும் அந்த குறளினுடைய பொருளை உள்வாங்கி அதன்படி நடக்க என்பதைத்தான் நான் சொல்றேன். எல்லா குறளிலுமே உள்ள பொருள்கள் நம்முடைய வாழ்க்கைக்கு, நம்முடைய வாழ்வியலில், நம்முடைய செயல்பாடுகளில், அன்றாட வாழ்க்கையில் பயன்படக்கூடியவை தான். நான் முதலே குறிப்பிட்டது போல திருக்குறள் அனைத்துமே நம் வாழ்க்கையில் பயன்படுத்தி கொண்டு வருபவை. மற்ற பாடல்கள், மனப்பாட செயல்கள் எல்லாம் அப்புறம். திருக்குறள் என்பது வாழ்க்கைக்கானது, நம்முடைய வாழ்க்கையைத்தான் சொல்லுது. அப்போ ஒவ்வொரு குறளையும் ஒவ்வொரு பொருள் இருக்குன்னா அந்த குறளை பொருளோட படி. நீ 100 குறள் படிச்சாலும் சரி, 10 குறள் படிச்சாலும் சரி, ஒரு குறள் படிச்சாலும் சரி, கேடில் விழுச்செல்வம் கல்வினார் இல்லையா, எனைத்தானும் நல்லவை கேட்கனார் இல்லையா? இப்படி எந்த குறளை படிச்சாலும் ஒரு குறளை படிச்சா அதோட பொருளோட படிங்க. உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர்களே கேளுங்க, அவங்களுக்கு நான் சொல்றேன். உங்களுக்கு தனியா பாடம் எடுக்கிறவங்க அறிஞர்கள் இருந்தாலும் நண்பர்கள் இருந்தாலும் அவங்க வீட்டுக்கு போனாலும் திருக்குறள் சொன்னாங்கன்னா அதுக்கு ஒரு பொருள் கேளுங்க. அது யாரா இருந்தாலும் சரி, அது உங்க பெரியவங்க, உங்களை விட மூத்தவங்க, அவங்கெல்லாம் வருத்தப்படக்கூடாதுன்னு கேளுங்க. இந்த குறள் சொல்லுங்க, அதுக்கு பொருள் சொல்லுங்க. ஏன்னா திருக்குறளை பொருளோடு கற்றுக்கொண்டு பின்பற்றுவதுதான் நல்லது. வெறும் திருக்குறளை மனப்பாடம் செய்வதில் பயனில்லை. அப்படி ஒவ்வொரு திருக்குறளிலும் ஒவ்வொரு பொருளை சொன்ன திருவள்ளுவர் ஒரு அதிகாரத்தில் சொல்றார், மருந்து என்று. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல கல்வி, அன்பு, அறிவு, நட்பு, அரசு, படை, அறம்பொருள் இன்பம் மூன்றுலையும் எல்லாத்தையும் சொன்னவர். 95வது அதிகாரம் மருந்து. இந்த அதிகாரத்தை பற்றி.